அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 27/11/2025 கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. சூரிய உதயம் 6:15. சூரிய லக்னம் விருச்சிகம். புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கோவில் விழாக்களில் பங்கு கொள்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மேலும் திருப்தி கிடைக்கக்கூடியதாகும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேணும். பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகும். அதனை சமாளிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் காணப்படலாம். இதற்கு உங்களிடம் காணப்படும் அகந்தை போக்கே காரணமாகும். கூடுதல் செலவினங்கள் ஏற்படும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுறுசுறுப்புடன் காணப்படுவீங்க. ஆற்ற வேண்டிய செயல்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதிக முயற்சியின்றி உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடையலாம். பரந்த நோக்குடன் இருப்பீங்க. புதிய கருத்துக்களை கொண்டிருப்பீங்க. உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடியதாகவும் குறித்த நேரத்திற்கு முன்பே உங்களுடைய பணிகளை நீங்கள் முடிக்கக்கூடியதாகவும் இருக்குது. இதற்கு உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அணுகுமுறை கொண்டிருப்பீங்க. இதெல்லாம் பிரியமானவர் உங்களை நன்கு புரிந்து கொள்வாங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. அதிகமான பணம் சேமிக்கக்கூடிய வகையிலும் உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. வெற்றியை நோக்கி உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அமைத்து கொள்வது சிறந்தது. இன்று அதிர்ஷ்டத்தை நீங்கள் நம்பாதீங்க. பணியில் யதார்த்தமான அணுகுமுறையை நீங்கள் உங்கள் வெற்றிக்கு அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலம் நீங்கள் எளிதில் வெற்றி பெறலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறான புரிந்துணர்வு ஏற்படும். இதனை பரஸ்பரம் தீர்த்து கொள்வது நல்லது. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு சுமையாக இருக்கும். கவலைகள் உண்டாகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. இன்று உங்களுடைய அணுகுமுறையில் உறுதி மிகவும் அவசியம். பணி சூழல் திருப்திகரமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்று காணப்படும் உங்களுக்கு பணி இறுக்கங்கள் உங்களை கவலைக்குள்ளாக்கும். இன்று பணி வழிமுறைகளை திட்டமிட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு சாத்தியம் உள்ளது. பண வரவிற்கான சாத்தியம் உள்ளது. பணத்தை நீங்கள் கவனமாகவும் சாதுரியமாகவும் செலவு செய்ய வேண்டும். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று ஆக்கப்பூர்வமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இதனால் நீங்கள் நம்பிக்கை உறுதி இழந்து காணப்படுவீங்க. மாற்றங்களும் பயணங்களும் ஏற்படும். இன்று உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். பணிகள் முறையாக செய்ய வேண்டும். பணி சுமை உங்களுக்கு அதிகமாக காணப்படும். பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற வார்த்தைகளை நீங்கள் பேசுவீங்க. இதனை தவிர்க்க வேண்டும். பக்குவமான அணுகுமுறையோடு பழக வேண்டும். இன்று பண பற்றாக்குறை காணப்படலாம். உடனடி தேவைகளை சமாளிக்க நீங்கள் கடன் வாங்குவீங்க. தலைவலி மற்றும் தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வரவேற்கத்தக்கதாக இருக்காது. சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழப்பீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க. இந்த சமயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. உங்களுடைய செயல்திறனில் நீங்கள் நம்பிக்கையோடு காணப்படுவீங்க. உங்களின் பணியாற்றும் முறை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. பரஸ்பர அன்பு காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாகவும் பயனுள்ள வகையில் சேமிக்கக்கூடியதாகவும் இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் இருக்குது. நிதி நிலைமை சுதந்திரமாக காணப்படும். உங்களிடம் காணப்படும் நேர்மறை எண்ணம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் இன்று சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைச்சிருக்கு. சூழ்நிலைகள் காணப்படுகிறது. இன்று அவ்வளவு சிறப்பான ஒரு நாளாக அமையாது. எதையுமே நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. பணிகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பணியாற்றும் முறையை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சமநிலை நகைச்சுவை அணுகுமுறை உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். பிரியமானவரிடம் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நிதி வளர்ச்சி இன்று மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. தனுசு ராசி நண்பர்களே, ஆன்மீக நாட்டம் உங்களுடைய வளர்ச்சியும் ஆறுதலையும் தரும். இன்றைய நாளை நீங்கள் சிறப்பானதாக ஆக்க புது வழிகளை காண்பிப்பீங்க. அவசர முடிவுகள் எதையுமே எடுக்காதீங்க. இதனால் எந்த ஒரு பயனும் உங்களுக்கு கிடைக்காது. அன்றாட பணிகளை நீங்கள் கவனமுடன் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அகந்தை இன்றி காணப்படுவீங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் மனம் திறந்து கூற வேண்டும். நிதிநிலை ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். இன்று உங்களுக்கு பண பற்றாக்குறை காணப்படும். ஆரோக்கியமாக இருக்க ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது சிறப்பு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. சுறுசுறுப்புடனும் மும்முரமாகவும் காணப்படுவீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியில் நல்ல பெயர் கிடைக்கக்கூடியதாகும். உங்கள் துணையிடத்தில் அமைதியை பராமரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. இதனால் உங்கள் துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி வளர்ச்சி சீராக காணக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் கணிசமான தொகையை சேமிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. இன்று ஆன்மீக அணுகுமுறை பற்றி நீங்கள் புரிந்து கொள்வீங்க. உங்களின் தன்னம்பிக்கையால் சாதனை புரிவீங்க. இன்று அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள். மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. பணியை அமைதியாக மேற்கொள்ளக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் உங்களின் இந்த அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். இன்று அனுசரணையான ஒரு போக்கு காணப்படலாம். இன்றைய நாள் இனிமையாக இருக்கக்கூடியதாகவும் உறவில் திருப்தி நிலவக்கூடியதாகவும் இருக்கு. இன்று உங்களுக்கு பண வளர்ச்சி சிறப்பாக காணக்கூடியதாகும். சலுகைகள் வகையில் உங்களுக்கு பணம் கிடைச்சிருக்கு. சிறந்த ஆற்றலுடன் நீங்கள் காணப்படுவீங்க. மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரும்பும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைய நாள் சாதகமாக உங்களுக்கு இருக்காது. மனக்குழப்பத்துடன் ஆளாக நேரிடலாம். பதட்டப்படாமல் இன்றைய பணிகளை நீங்கள் திட்டமிட வேண்டும். பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகவும் உங்களுடைய பணிகளை திட்டமிட வேண்டும். திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது மிகவும் அவசியம்.
பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே பணத்தை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.